வணக்கம் friends, welcome to PSI solar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சி மாவட்டம் manaparai பக்கத்தில் ஒரு 750 அடி, 750 to 800 அடி போர்வெலுக்கு. இதுதான் போர்வெல். போர்வெல் பார்த்தீங்கன்னா ஒரு 850 அடி 800 அடி போர்வெலுக்கு நம்ம வந்து ஒரு 5 HP solar போட்டு இந்த தண்ணி எடுத்து அந்த பக்கத்தில் ஒரு 50 மீட்டர் பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, பக்கத்தில் தொட்டி ஒன்று இருக்குது. இது ரெண்டுலேயுமே தண்ணி ஃபில் பண்ணி அதுலேருந்து இப்போ விவசாயம் பண்ணுற மாதிரி இங்கே பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற மோட்டர் பார்த்திங்க அப்படின்னா Mahendra கம்பெனியோடைய 5 HP 40 stage motor. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச்சு டெலிவரி கிடைக்கும். 700 அடி நிப்பாட்டலாம். நீங்கள் ஓப்பன் டிஸ்சார்ஜிங்கிற போது நீங்கள் 1.5 இன்ச்சு பைப் போடலாம். சாரி, இது வந்து தொட்டிக்குள்ளே விட்றதா நம்ம 1.5 இன்ச்சு பைப் போடுறோம். இதுவே நீங்கள் ட்ரிப்புக்கு எதாவது போடுற மாதிரி இருந்தால் 1.25 பைப் போட்டு ட்ரிப்புக்கு டேரெக்டாக பாய்ச்சிக்கலாம். இங்கே பைப் பார்த்திங்க அப்படின்னா ஆஸ்டாலுடைய ஸ்டாண்டர்டு பைப்பு, ஆஸ்டாலுடைய ஸ்டாண்டர்டு 26 kg pipe. Cable பார்த்திங்கன்னா எல்என்டியோடைய 4 square mm cable use பண்ணியிருக்கோம். அந்த வேப்ப மரத்தை தாண்டி தான் அந்த கிணறு இருக்குது. இப்போ வந்து இன்ஸ்டாலேஷன் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது 700 அடியில் நிப்பாட்டி 1.5 இன்ச்சு தண்ணி டெலிவரி வந்துகிட்ருக்கு மோட்டார்லேருந்து. இந்த தண்ணி எடுத்து டேரெக்டாக கிணத்துக்குள்ளே விட்டு கிணத்துலேருந்து ஒரு EB service, free service அவங்களுக்கு இருக்குது. அதுலேருந்து தண்ணி எடுத்து அவங்க விவசாயம் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், நல்ல ஃப்ரீ ஒர்க் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நல்ல ஒரு கிளைமேட் நல்லா இருக்குது. நல்ல ஒரு தண்ணி 1.5 இன்ச்சு ப்ரெஷர் நல்ல தண்ணி வந்துகிட்ருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பிஎல்டிசியோ எதுவுமே கிடையாது, நார்மல் Ac motor. 700 அடி நிப்பாட்டி 1.5 இன்ச்சு டெலிவரி 5 HPயில் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு SOLAR செட்டப் வேணால் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மோட்டார் ஆல்ரெடி நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாக நீங்கள் மோட்டார் வேணும்னாலும் சரி, எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் மோட்டார் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம SOLAR பேனல் போட்டு பண்ணி கொடுப்போம். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பெட்டா ஷீட் இருந்தது. அந்த ஷீட்டுக்கு மேலே பேனலை மவுண்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 12 பேனல் வச்சுருக்கோம். இந்த பக்கம் 6 பேனலும் அந்த பக்கம் 6 பேனலும் வச்சுருக்கோம். 6 6 12 பேனல் போட்டு நம்ம ஷீட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஷீட்டு மேலே ஃபிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் காஸ்ட் குறையும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சருடைய காஸ்ட் உங்களுக்கு குறையும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து சேஃபாகவும் இருக்கும். அதாவது எந்த ஒரு காற்றுக்கும் எதுவும் பண்ணாது. அது இந்த ஆஸ்பெட்டா ஷீட்டு மேலே போட்டு கொடுத்துருக்கோம். ஜிஏயில் நம்ம வந்து மேலே ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஃபுல் செட் நம்ம தான் கொடுத்துருக்குறோம். Panel, drive, motor, structure, pipe, cable, motor fitting எல்லாமே நம்ம தான் கொடுத்துருக்குறோம். மோட்டார் இறக்கி கொடுத்தது மட்டும் அவங்க இறக்கி கொடுத்தாங்க, கஸ்டமர் இறக்கி கொடுத்தாங்க. இந்த ஓவரால் பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2,85,000 பண்ணி கொடுத்தோம். 2.85க்கு பண்ணி கொடுத்தோம். ஃபுல் செட்டு எல்லாமே 700 அடிக்கு பைப்பு, கேபிள் எல்லாமே கொடுத்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மோட்டார் பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். 47 ஃப்ரீக்குவென்சி, ஒரு 10 ஆம்ஸில் மோட்டர் ஓடிட்டுருக்கு. 340 வோல்டேஜில் 10 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா Ac மோட்டார் தான், பிஎல்டிசி எதுவுமே கிடையாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.